சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மின்துறை அதிகாரிகளுக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி எச்சரிக்கை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மின்மாற்றி பழுதை சரி செய்ய விவசாயிகள் மின் நுகர்வோரிடம் கட்டணம் வசூலித்தால் சம்பந்தப்பட்ட மின் வாரிய அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் செந்தில் பாலாஜி சட்டப்பேரவையில் எச்சரிக்கை விடுத்துள்ளார். tamilnadu சட்டப்பேரவையில் பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. இன்று பட்ஜெட் மீதான விவாதம் நான்காவது நாளாக நடைபெறுகிறது. இன்று கேள்வி நேரத்தின் போது சட்டமன்ற உறுப்பினர்களின் தொகுதி சார்ந்த கேள்விகளுக்கு துறை சார்ந்த அமைச்சர்கள் பதிலளித்து வருகின்றனர். சட்டப்பேரவையில் இன்று அதிமுக உறுப்பினர் ஜெயசங்கரன் மின்மாற்றி பழுது ஏற்பட்டால் அதனை மாற்றித்தர விவசாயிகளிடம் பணம் வசூல் செய்யப்படுவதாக குற்றம் சாட்டினார். இந்த குற்றச்சாட்டுக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி பதில் அளித்தார். மின்மாற்றி பழுதை சரி செய்ய விவசாயிகள் மின் நுகர்வோரிடம் கட்டணம் வசூலித்தால் சம்பந்தப்பட்ட மின் வாரிய அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். மேலும் வானூர் தொகுதியில் பேரிடர்களின் போது புயலால் மின் கம்பங்கள் சாய்ந்து பாதிப்படைவதால் மேல்நிலை கம்பி புதைவட கம்பிகளாக மாற்றப்படுமா என்று சட்டப்பேரவையில் இன்று விழுப்புரம் மாவட்டம் வானூர் தொகுதி எம்எல்ஏ சக்கரபாணி கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலில் அளித்த மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி, மாநகராட்சி பகுதிகளில் மேல்நிலை கம்பிகள் புதைவட கம்பிகளாக மாற்றும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. படிப்படியாக நகராட்சி, பேரூராட்சி என தேவைப்படும் இடங்களில் புதைவட கம்பிகள் பதிக்கப்படும். வானூர் தொகுதியிலும் தேவைப்படும் பட்சத்தில் எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். மேலும் கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏ கோவிந்தராஜன் கேள்விக்கு சட்டப்பேரவையில் பதில் அளித்த அமைச்சர் செந்தில் பாலாஜி, திருவள்ளூர் மாவட்டத்தில் முப்பத்தி ஒன்று துணை மின் நிலையங்கள் அமைக்க இந்த ஆண்டில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதிகரித்து வரும் மின் தேவையை ஈடு செய்ய ஆய்வு செய்து தேவையான இடங்களில் துணை மின் நிலையங்கள் அமைத்து வருகிறோம் என தெரிவித்தார் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே news tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.